நமோ நாராயணா. நான் விவேகானந்தரை பார்த்த விஷயத்தை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இந்த பதிவை பதிவு செய்வதற்கு முன்பு ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். இது என்ன புகழ்வதற்கான ஒரு பதிவு கிடையாது. என் வாழ்க்கையில் நான் உணர்ந்த அனுபவத்தை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் அனுபவம் ஏற்பட்டிருக்கலாம் அல்லது ஏற்படலாம். என்னுடைய அனுபவத்தின் மூலம் நீங்களும் ஆன்மீக அனுபவத்தை பெறலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக இந்த பதிவை நான் வெளியிடுறேன். அதாவது என்னோட பதினொன்றாவது வயசுல ஆசிரமத்துக்கு வந்தேன். வந்து எட்டு வருடம் ஆன பிறகும் எனக்கு ஆன்மீகத்தை பற்றி ஒரு துளியும் தெரியாது. ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய விக்கிரகத்திற்கு பூஜை தீபாராதனை காட்ட சொல்லுவாங்க, நான் காட்டுவேன். என்னோட குரு யாகம் பண்ணுவார். யாகம் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு மூலையில் உட்காந்து அதை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன். அல்லது அந்த யாகத்துக்கு ஏதாவது ஒரு பொருள் தேவைப்படுதோ அதை போய் வாங்கி கொடுத்துட்டு இருப்பேன். இல்லைன்னா ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய பூஞ்செடிகளுக்கு தினமும் நீர் எடுத்து கொண்டு வந்து பூஞ்செடிகளுக்கு விடுவது ஒரு பணியாக எடுத்து செஞ்சிட்டு இருப்பேன். எல்லாரும் செய்கிறாங்க, அதை நான் செய்கிறேன். இல்லைன்னா ஏதாவது சொல்லுவாங்க, அதை நான் செய்வேன். இது மட்டும்தான் என்னோட வாழ்க்கையில் போய்கிட்டே இருந்தது. அதே மாதிரி என்னோட குருவை எல்லாரும் குருஜி குருஜின்னு அழைப்பாங்க. அதனால நானும் குருஜின்னு அழைப்பேன். ஆனால் எதனால குருன்னு அழைக்கிறாங்க, எதனால குருஜின்னு அழைக்கிறாங்கன்ட்டு எனக்கு அதோட பொருள் சுத்தமாக தெரியாது. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஆசிரமத்தில் ஒரு விஷயம் நடக்குது. என்னோட பதினெட்டாவது வயசுல நடக்குது. தினமும் ஆசிரமத்துக்கு தேவையான காய்கறிகள் வாங்குவதற்கான பணிகளை எனக்கு கொடுத்துருந்தாங்க. காலையிலானா என்னென்ன பொருள் ஆசிரமத்துக்கு சமையலுக்கு தேவைன்ட்டு நான் உட்காந்து ஒரு பென் பேப்பர் எடுத்து அதில் எழுதுவேன். அது அப்படியே போயிட்டு காய்கறி கடையில் கொடுத்து அதை வாங்கிட்டு மீண்டும் வந்து ஆசிரமத்தில் வச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவேன். இந்த பணி எனக்கு நடந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த வெள்ளை பேப்பரை வந்து எழுதுறதுக்கு எனக்கு கிடைக்கல. அப்போ நான் என்ன பண்ணேன், என்னோட குருஜி வச்சிருந்த புத்தக அலமாரியில் போயிட்டு ஏதாவது வெள்ளை பேப்பர் ஏதாவது இருக்குமான்னு தேடுவதற்காக போனேன். எத் எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்தா எனக்கு பேப்பர் கிடைக்கல. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, அதில் இருக்கக்கூடிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை எடுத்து கடைசி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பேப்பரை கிழிச்சு அதை எடுத்து காய்கறிக்கான மளிகை பொருளுக்கான விவரங்களை எழுத ஆரம்பித்தேன். எழுதி அன்னைக்கான மளிகை பொருளுக்கான பொருளை ஆசிரமத்துக்கு வாங்கி கொடுத்துட்டு இடத்துக்கு போயிட்டேன். திடீர்னு என்னோட குரு என்ன பண்ணுறாருன்னா, மாலை ஒரு ஐந்து மணி ஆறு மணி இருக்கும், என்னை பார்க்கணும், என்னை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கார். பார்க்கறதுக்கு போயிருந்தேன். இன்னைக்கு காலையிலேருந்து நீ என்னென்ன சேவைகள் செய்த அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் வரிசையாக ஆசிரமத்தில நான் என்னென்னலாம் பண்ணுனேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். காய்கறி வாங்கிட்டு வந்தேன். மரத்துக்கெல்லாம் வந்து தண்ணீர் பாய்ச்சினேன். இப்படின்னு நெறைய விஷயங்கள சொல்லிக்கிட்டே வந்தேன். ஆனா அந்த காய்கறி வாங்குறதுக்காக பேப்பர்ல ஏதோ எழுதிட்டு இருந்தியே, அந்த பேப்பர் எங்கேருந்து எடுத்த அப்படின்னு கேட்டார். நான் என்ன நினைச்சிட்டேன், குருஜி கேட்குறாங்கன்ட்டு, குருஜி பேப்பரெல்லாம் தேடி பார்த்தேன் எனக்கு கிடைக்கல. அதனால ஒரு புத்தகத்துல இருந்து ஒரு பேப்பர் எடுத்து கிழிச்சு நான் அதில எழுதிட்டேன் குருஜி. நான் வேலைய கரெக்ட்டா முடிச்சுட்டேன் குருஜி அப்படின்னு நானும் சந்தோஷமா சொல்றேன். அவர் அதெல்லாம் கேட்டுட்டு சொன்னாரு, "நீ எந்த புத்தகத்துல அந்த பேப்பர கிழிச்சியோ, அதே புத்தகத்த மீண்டும் எடுத்து என்கிட்ட கொண்டு வா" அப்படின்னாரு. காலைல எந்த புத்தகமும் எடுத்தோமோ, அந்த புத்தகத்த எடுத்து குருஜிட்ட கொண்டு வந்து குடுத்தேன். அந்த புத்தகத்த பார்த்துட்டு குருஜி சொன்னாரு, "இந்த புத்தகம் எப்படிப்பட்ட புத்தகம்னு உனக்கு இன்னும் புரியல. இந்த புத்தகத்த முதல் பாகம், இரண்டாவது பாகம், மூன்றாவது பாகம் இருக்கு. இந்த மூன்று பாகத்தையும் நான் சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு இடத்துல உட்கார்ந்து படித்து விட்டு தான் மற்ற வேலைய பார்க்கணும்" அப்படின்னு ஒரு பனிஷ்மென்ட்ட குடுத்தாரு. இது எதற்காக குடுத்தாருன்னா, அவருடைய அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய ஒரு பேப்பர கிழிச்சுட்டேன் கடைசி பகுதிங்கிறதுக்காக எனக்கு அந்த தண்டனைய குடுத்தாங்க. அந்த புத்தகம் இவ்வளோ பெரிய புத்தகமா இருந்தது. குருஜி சொல்லிட்டாரு. மறுத்து எதுவும் பேச முடியாது. அவர் பார்வையில ஒரு தூரமா ஒரு பகுதிய இடத்த காமிச்சாங்க. அந்த இடத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டேன். புத்தகத்த படித்து கொண்டு இருக்கும்போது எந்திரிக்க கூடாது. உணவு வேணும்னா அதே இடத்துக்கு வந்துரும். குளிக்கிறதா இருந்தாலும் கூட எந்திரிச்சு குளிச்சுட்டு திரும்பி அங்கேயே வந்துரும். பாத்ரூம் போறதா இருந்தாலும் அங்கேயே வந்துரணும். அதற்கு பிறகு தூங்குறதா இருந்தாலும் அங்கேயே தான் தூங்கணுங்கிற தண்டனையும் குடுக்கப்பட்டுச்சு. நான் கொஞ்ச நேரம் தூங்குவேன். எந்திரிச்ச உடனே அந்த புத்தகத்த படிப்பேன். திரும்பி ஏதாவது அ பாத்ரூம் ஏதாவது போகணும்னா எந்திரிச்சு போயிட்டு திரும்பி வந்து உட்கார்ந்து அந்த புத்தகத்த படிப்பேன். இப்படியே படிச்சுக்கிட்டே இருந்தேன். முதல் பாகம் முடிக்கிறதுக்கு மட்டும் எனக்கு ஒரு ஒன்றரை நாள் ஆயிடுச்சு. ஆனா மத்த இரண்டு பாகமும் எனக்கு ரெண்டு பாகமும் சேர்த்து ஒன்றரை நாள்ல முடிச்சேன். மொத்தம் மூணு நாள்லயே அந்த மூன்று பாகத்தையும் முடிச்சேன். அந்த புத்தகத்த படிக்கும்போது எனக்குள்ளுக்குள்ள ஒரு தோணுதல் ஏற்பட்டுச்சு. இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கை மாதிரியே ஒரு மனிதன் நமக்கு பக்கத்திலேயே இருக்காரு. அவர நம்ம புரியாமலேயே போயிட்டோமே! அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கு. ஆனா அந்த மனிதன் யாரு? அப்படின்னு எனக்கு புரியவே இல்ல. தெரியல. நானும் யோசித்து யோசித்து பார்க்கிறேன். எனக்கு பதில் கிடைக்கவே இல்ல. அந்த புத்தகத்த மூடி வச்சுட்டு, நான் அந்த மூணு நாள் அந்த புத்தகத்த முடிச்சு மூணாவது நாள் நான் படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்கேன். அதே இடத்துல தான் தூங்கிட்டு இருக்கிறேன். நல்ல கனவு. கனவுல ஒரு சமையலறை. சமையலறைன்னா நம்ம இன்னைக்கு மாடர்ன் கிச்சன் மாதிரி கிடையாது. அந்த காலத்துல ஓட்டு வீடு. அந்த ஓட்டு வீடுல வந்து மேல மண் அடுப்பு. மண் அடுப்புல மேல வந்து ஒரு பெரிய இனிப்பு பண்டம் ஏதோ ஒண்ணு செய்யற மாரி ஒரு பண்டத்த வச்சு ஒரு நபர் சமைச்சிட்டு இருக்கிற மாதிரி அந்த கனவுல நான் பார்க்கிறேன். நான் கீழ வந்து ஒரு சின்ன ஒரு பாத்திரமோ ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு அந்த சமைக்கிறதை எனக்கு தருவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருக்கிறேன். அப்படி காத்துட்டு இருக்கும்போது அந்த சமைக்கிறவருடைய கால் இரண்டையும் நான் பார்க்குறேன். அப்படி வெள்ளையா இருந்தது அந்த கால். அவங்களுடைய ரோமங்கள்லாம் நான் பார்த்தேன். அப்படி அழகா இருந்தது. திடீர்னு சமைச்சவரவே ஏதோ ஒரு இனிப்பு பண்டத்தை சமைச்சுட்டு இந்த சாப்பிடுன்னு சொல்லிட்டு திரும்பி குனிஞ்சி எனக்கு கொடுக்க வந்தாரு. நான் ரெண்டு கையால வாங்குறேன். அவருடைய முகத்தை பார்த்தேன். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஜொலி ஜொலிப்பா இருந்தது அந்த முகம். எனக்கு இதுலயும் ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. அது கனவு தானா அல்லது அந்த மாதிரி ஒரு உருவத்தை நான் நேரடியா பார்த்தனா அப்படின்னு இன்னும் எனக்கு அந்த ஒரு குழப்பம் இருக்கு. நேரடியா பார்த்த மாதிரியும் இருக்கு, கனவு மாதிரியும் இருக்கு. யார் அந்த ஆள்? அந்த கனவுல இருக்கிற ஆளை நம்ம பார்த்துருக்கோமே, ஆசிரமத்துல அந்த மாதிரி ஒரு நபரை பார்த்துருக்குறோமேன்ட்டு நானும் எந்திரிச்சு தேடு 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 தேடுன்னு தேடுறேன். அப்போ ஆசிரமத்துல ஒரு காலண்டர் இருந்தது. அதுல அவருடைய படம் இருந்தது. நம்ம கனவுல பார்த்தா அதே நபர் தானே படத்துல இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சோன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. இவரை நான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு எண்ணம் இருந்தது. காலை விடிந்த பிறகு குருஜியோட சீடர் சந்தானம் சார் வந்து சைக்கிள்ல காலையில வரார். வரும்போது அவர்கிட்ட இந்த காலண்டர் படத்தை காமிச்சு காலண்டர்ல இருக்கிறது யாருன்னு கேட்டேன். அவர் எனக்கு சம டோஸ் விட்டாரு. ஆசிரமத்துக்கு வந்து எட்டு வருஷம் ஆச்சு, ஆனா உனக்கு இவர் யாருன்னு கூட உனக்கு தெரியாதான்னு கேட்டாரு. சார் எனக்கு உண்மையிலே யாருன்னு தெரியல சார், நீங்க சொல்லுங்க அப்படிங்கும்போது அவர் சொல்றாரு, இவர் தான் விவேகானந்தர் அப்படின்னு என்கிட்ட சொல்றாரு. என்ன நீங்க யோசித்து பாருங்க, நான் எவ்வளோ பெரிய முட்டாளா இருப்பேன்னு பாருங்க. ஆசிரமத்துல வந்து எட்டு வருடம் கழிச்சு தான் எனக்கு இவர் விவேகானந்தர்னு எனக்கு தெரியும். நான் ஆசிரமத்துக்குள்ளதான் இருந்திருக்கேன். எனக்கு அவர்கள் என்ன பண்றாங்க, என்ன செய்யறாங்க, என்ன பூஜை பண்றாங்க, என்ன மெடிடேஷன் சொல்லி கொடுக்குறாங்க, இது மேல எது மேலேயுமே எனக்கு கவனம் கிடையாது. அப்போ நான் சார்கிட்ட சொன்னேன், சார் நான் இவரை நான் கனவுல பார்த்தேன் சார், ஆனால் கனவு மாதிரியும் இல்லை நேரடி மாதிரியும் இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். பேரே தெரியாத ஒருத்தரை உனக்கு எப்படிடா கனவுல பார்ப்பாருன்னு அவர் என்னை விமர்சனம் பண்ணாரு. என்னுடைய சந்தான சாரை பார்த்து முடித்த பிறகு என்னோட குருவை பார்த்து, குருஜி நீங்க அந்த புத்தகத்தை படிக்க சொன்னீங்க, அந்த புத்தகத்தை நான் படித்து முடிச்சிட்டேன். ஆசிரமத்தில் இருக்க புகைப்படத்தில் இருக்க விவேகானந்தரை நான் கனவுல பார்த்தேன். என்ன அறியாம ஒரு ஒரு பெரிய ஒரு ஆனந்தமா இருந்தது எனக்கு அவரை பார்த்தது. அந்த கனவுல எனக்கு அவர் கொடுத்த இனிப்பை நான் வாங்கி சாப்பிட்டேன் குருஜி. அப்போ இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன்.
அடுத்தது எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா கண் கலங்கிட்டே வந்தது. நீங்க எனக்கு அந்த மூணு புத்தகங்கள் குடுத்தீங்க படிக்கிறதுக்கு. புத்தகத்துல நான் படித்தபோது குருன்னா யாரு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதற்கு பிறகுதான் உங்கள நான் புரிஞ்சுக்கிட்டேன் குருஜி. நான் இன்னையிலிருந்து எல்லாருமே சொன்னதுனால எட்டு வருஷமா எல்லாரும் குருஜி, குருஜின்னு சொன்னதுனால நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனா நான் மனசார அந்த குருஜிங்கிறதோட பொருள் புரிந்து நான் உங்கள குருஜின்னு நான் கூப்பிடுறேன் குருஜின்னு சொல்லிட்டு அவர்ட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன். அந்த நூலோட பேரு ராமகிருஷ்ண அமுதமொழிகள். அந்த புத்தகம் தான் என்னோட வாழ்க்கையை புரட்டி போட்ட புத்தகம். அந்த புத்தகம் படித்ததனால்தான் என்னோட குருனா யாருன்ட்டு நான் தெரிந்து கொண்டேன். அந்த புத்தகத்தை படித்ததனால தான் விவேகானந்தர் ஐயாவுடைய காட்சி எனக்கு இதுவரைக்கும் தெரியல, அது கனவா நிஜமான்னு தெரியல, அவருடைய காட்சியை நான் பெற்றேன். இன்று ஆன்மீகம்னா என்னன்னு எனக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தியதே அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ராமகிருஷ்ண பரமஹம்சரும், அந்த புத்தகத்தின் வாயிலாக நான் தரிசனம் பெற்ற விவேகானந்தரும் என்னுடைய குருநாதரும் தான். இந்த காட்சியை பெற்ற பிறகு குருவுடைய ஒவ்வொரு செயலாக நான் கவனிக்க ஆரம்பித்து, கடல் போல இருக்கக்கூடிய அவருடைய ஆன்மீக அனுபவத்துல ஒரு மலை துளி, ஒரு துளி அளவுக்கு நான் அவர்கிட்ட இருந்து பெறக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இதுதான் என்னுடைய வாழ்க்கையில முதல் முதல் ஆன்மீக அனுபவம். நான் மீண்டும் என்னுடைய ஆன்மீக அனுபவத்தில் சந்திக்கிறேன். நமோ நாராயணா.